நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கீரை அறுவடை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் ஸ்பெஷல் இந்த பண்ணைக்கீரை. பண்ணைக்கீரை வந்து நம்ம விதை போடலை, இதுக்கு தனியாக உரம் கொடுக்கல, இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் சூப்பராக விளைஞ்சிருக்கு. இந்த பண்ணைக்கீரை எப்படி வருது அப்படின்றத பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இந்த பண்ணைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்டில் விவசாய நிலத்தில் களைச்செடிகள் மாதிரி முளைக்கும், நிறைய முளைச்சி கிடக்கும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீரைகளாக பயன்படுத்துவோம். ரொம்ப அற்புதமான கீரை இது. கிராமத்தில் இருக்கும்போது நாங்கள் கீரைகள்லாம் காசு கொடுத்து வாங்கி பயன்படுத்தினே கிடையாது. பொன்னாங்கண்ணி கீரையில் ஆரம்பித்து மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி பண்ணைக்கீரை, பருப்பு கீரை, பசலைக்கீரைன்னு எல்லா கீரையுமே வந்து தானாக வயல்வெளியில் முளைச்சி கிடக்கும். அதை தான் பறித்து பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் நகர்ப்புறங்களில் இதே நம்ம காசு கொடுத்து வாங்கி பயன்படுத்துகிற நிலைமை வந்தாச்சு. இந்த பண்ணைக்கீரையோட விதை வந்து ஒரே ஒரு வருஷம் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விதைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதிலேருந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு சீசன்லேயும் அதில் கீரைகள் கிடைக்குது. இந்த கீரைகள் நம்ம அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் பூ பூத்து அந்த விதைகள் மறுபடியும் நம்ம தொட்டிலே விழுந்து ஒவ்வொரு வருஷமும் அது த சீசனில் நமக்கு கீரை கிடச்சிட்டே இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம கீரை விதைகள்லாம் விதைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படியே நம்ம விதைச்சாலும் அந்த கீரை முளைச்சி வர்றது கஷ்டமாக இருக்கும். அப்படியே முளைச்சி வந்தாலும் அது மழையில் அடிபட்டு கீரையெல்லாம் அழுகி போயிடும். ஆனால் இந்த பண்ணைக்கீரை வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நல்ல மழை சீசனில் தான் நல்லா செழிப்பாக வளரும். தை மாதத்தில் பூ பூக்கும். பூ பூத்து அதெல்லாம் காஞ்சி நமக்கு சித்திரை மாதத்தில் பூவெல்லாம் உதிர்ந்துடும். அந்த விதைகள் மறுபடியும் அப்படியே உறங்கு நிலையில் மண்ணிலே இருக்கும். மறுபடியும் ஆடி மாதம் மழை பெஞ்சு மறுபடியும் கொஞ்சம் குளிர்ச்சியான சீசன் வந்த உடனே மறுபடியும் முளைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மாடி தோட்டத்தில் அந்த ஒரு தடவை விதைச்சோட சரி, அதுக்கப்புறம் நம்ம விதைச்சே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நமக்கு இந்த மாதிரி கீரை கிடச்சிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த பண்ணைக்கீரை தான் அறுவடை பண்ண போகிறேன். இந்த இதை கிள்ளி கிள்ளி நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது அந்த தண்டு அப்படியே விட்டோம்னா அது நல்லா மரம் மாதிரி வளர ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு செடி இருந்தாலே போதும், நமக்கு ஒரு வேளை சமையலுக்கு தேவையான அளவுக்கு கீரை கிடச்சிரும். இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு ரெண்டு செடி இருக்குது. அந்த ரெண்டு செடியிலேருந்து நம்ம கீரை அறுவடை பண்ணி அதுலேருந்து நமக்கு எவ்வளோ கீரை கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த கீரைக்கு பூச்சாக்கள் எதுவுமே வர்றது கிடையாது. அப்படியே வந்தாலும் இந்த சின்ன சின்ன இலைகளை ஓட்டை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் தான் வரும். அப்படி வந்தாலும் உங்களுக்கு பழைய இலைகளில் மட்டும்தான் தாக்குதல் இருக்கும். மறுபடியும் புதுசாக வர்ற துளிர்களில் அந்த தாக்குதல் இருக்காது. புதுசாக வர துளிர்கள் நல்லாவே இருக்கும். நான் அதை பறித்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த கீரையோட நுனியில் வந்து பூ வரும். அந்த பூவை மட்டும் கிள்ளாமல் விட்டுருங்க. இந்த பூவை கிள்ளாம விட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் இந்த பூக்கள் பெருசாகி அதுக்கப்புறம் நம்ம ஏப்ரல் வரைக்கும் அப்படியே பூ இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூக்கள் மண்ணில் உதிர்ந்துடும். இதை நம்ம இதெல்லாம் சேகரிக்க தேவையில்லை, அதுவே தானாக மண்ணில் விழுந்து தானாக முளைச்சிக்கும். நமக்கு எப்போல்லாம் கீரை தேவையோ அப்போல்லாம் இந்த சைடில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ்லாம் கிள்ளி கிள்ளி நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி கிள்ள கிள்ள நமக்கு இது வளர்ந்துட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவையோட முடியறது கிடையாது. இந்த மாதிரி தோட்டத்தில் களை செடிகள் மாதிரி முளைக்கக்கூடிய சில கீரைகள்லாம் பார்த்திங்கன்னா எந்த வித பராமரிப்பும் இல்லாமல் வளரும். இது வந்து ரொம்ப ஈஸியாக மாடி தோட்டத்தை வளர்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு தடவை அந்த விதையை கொண்டு நம்ம தோட்டத்தை தூவிட்டாலே போதும். அதுக்கப்புறம் அதுவாக அது சீசனுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம இதுக்கு தனியாக எந்த வித பராமரிப்பும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கும் இந்த கீரையோட விதை கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.